இந்நேரம் நான் அழைக்க எழுந்தோடி வாருமம்மா. ஏ உன் குழந்தை ஏழையுன்னா என் குறைய நீ கேட்டிடவும் மறுக்கிறியோ.
இப்படி உடுக்கை அடிச்சு பாட்டு படிச்சு அந்த ஆத்தாவை வர்ணிச்சு கூப்பிட்டா எந்த தெய்வம் தான் இறங்கி வராது. இந்த கோவில் எங்க இருக்குன்னு கேக்குறீங்களா? சேலம் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல சாமிநாதபுரம் வண்டிப்பேட்டை தெருவுல samayapuram மாரியம்மன் கோவில் அமைஞ்சிருக்குது. இங்க 6 அடி அகலம் 8 அடி நீள கருவறையில 6 அடி உயரத்துல சுதை வடிவில அம்மன் அருள் பாலிக்கிறா. அவ விரும்பினா சின்ன இடத்துல அமர்ந்து கூட எல்லாருக்கும் நன்மை செய்வாங்கிறதுக்கு சாட்சியா சேலம் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த அம்மனே சாட்சின்னு சொல்லலாம். இந்த அம்மனை வேண்டி செல்றவங்களுக்கு கண்டிப்பா எல்லாமே பலிக்குதுங்கிறது இங்க வரக்கூடிய பக்தர்களுடைய நம்பிக்கையா வருது. அதுலயுமே அமாவாசை அன்னைக்கு அம்மனுக்கு சிறப்பு பூஜை செஞ்சு கும்ப படையலிட்டு அதை குழந்தை இல்லா தம்பதிக்கும் உடல்நலம் வேண்டி வரவங்களுக்கும் பிரசாதமா தராங்க. இதை சாப்பிட ஆயிரக்கணக்கான மக்கள் வரிசையில நிக்கிறது அந்த அம்மனோட சக்தியை சொல்லாம சொல்லுதுன்னு சொல்லலாம். அதுலயுமே இந்த கார்த்திகை மாத அமாவாசை நாட்களை பொறுத்த வரைக்குமே இங்க பக்தர்கள் கூட்டங்கிறது அதிகமா இருக்கும். ஒரு சின்ன தெருவு தாங்க. இந்த சின்ன தெருவுல தான் இந்த அகிலமே என் பார்வையில வாங்கன்னு கூப்பிடுற மாதிரி அன்னை அமர்ந்திருக்கிறான்னு சொல்லலாம். அவளுடைய அழகிய கண்களை கருணை வழிக்கூடிய முகத்துல அன்பு நிறைஞ்சு வெளியே சகல அலங்காரங்களோட அபயம் தரக்கூடிய மாரியா இந்த அன்னை அமர்ந்திருக்கிறா. இந்த அம்மனை பொறுத்த வரைக்குமே தானா கனவுல வந்து தனக்கு இந்த இடத்துல சிலாரோவா வேணும்னு விரும்பி அமர்ந்திருக்கக்கூடியதான் இந்த இடம். அருள்வாக்கு தரக்கூடிய நிகழ்வுங்கிறது என்னைக்குமே நடந்துட்டு தான் வருது. 7 அடி உயர samayapuram அம்மன் சிலை samayapuram உள்பட அவ ஆட்சி புரியக்கூடிய 21 இடங்கள்ல இருந்து புற்றுமணி எடுத்து வந்து இங்க அவளுடைய அருளாலேயே பிரதிஷ்டை செஞ்சிருக்கிறாங்க. மீண்டுமே அவளே கனவுல வந்து 1 ரூபாய் காசை மஞ்ச துணியில வச்சு என் மேல யார் நம்பிக்கையோட வேண்டி கட்டுறாங்களோ நிச்சயம் அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பேன்னு சொல்றதுனால அதன்படியே இன்னைக்கு வரைக்குமே மஞ்ச துணியில காசு முடிஞ்சு கட்டிட்டு வராங்க. மேலுமே ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்குமே விசேஷ பூஜையோட மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் குழம்பு வச்சு முருங்கைக்கீரை பொரியலோட படையலிட்டு பச்சரிசி மாவு விளக்கு ஜோதியில அம்மனை ஆவாகனம் செஞ்சு அம்மனுக்கு படைச்சு அதை குழந்தை வர வேண்டவங்களுக்கும் உடல்நலம் வேண்டி வரவங்களுக்கும் பிரசாதமா வழங்கிட்டு வராங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து 3 மாதம் இந்த பிரசாதத்தை நம்பிக்கையோட வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சு வருது. இந்த அம்மனோட சக்தி இல்லாம வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம என்னைக்குமே பலருமே இந்த அம்மனுடைய சக்தி உணர்ந்துட்டு தான் வராங்க. samayapuram அம்மன்கிறது பலருமே இந்த இடங்கள்ல வந்து போகக்கூடிய விஷயங்கிறது ரொம்ப அபூர்வமா தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த அம்மனை பார்த்தாலே எல்லாருக்குமே ஒரு ஈர்ப்பு சக்திங்கிறது தன்னால வந்துடுன்னு சொல்லலாம். மேலுமே samayapuram மகமாய மனசுல நிறுத்தினீங்க 3 முறை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அவளுடைய அருளால உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தேரட்டும். மேலுமே இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்களும் கண்டுணரலாம்னு சொல்லலாம். அம்மனை மாவிளக்கு எரியில தீப ஜோதி வடிவுல பாக்குறது எல்லாருக்குமே ஒரு சிறப்பான விஷயமா அமையும். அமாவாசை நாட்கள்ல தொடர்ந்து நீங்க இந்த மாதிரியான வழிபாடுகளை செய்யறது நிச்சயம் உங்க வேண்டுதல்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
மேலுமே நாங்க சொன்ன விஷயம் எல்லாமே இந்த பதிவுல முழுமையா ஒளிபரப்பாயிட்டு இருக்குது. நீங்க மேலுமே பல விஷயங்களை இந்த வீடியோ மூலமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரே ஒரு மாவிளக்கு ஜோதியில தாங்க தீபம் ஏற்றி இந்த அம்மனை உடுக்கை அடிச்சு எவ்வளவு அழகா பாட்டு பாடி அம்மனை தீப ஜோதியில இறக்குறாங்கிறதும் நீங்க இந்த வீடியோ பதிவுல கண்ணார பார்க்கலாம்னு சொல்லலாம். இந்த கோவிலோட இன்னொரு முக்கியமான சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்களுக்கு 5-7 மாதத்துல வளைகாப்பு நிகழ்ச்சி இந்த கோவில் நிர்வாகத்தாலேயே நடத்தப்படுறதா. இந்த நம்பிக்கையால தான் தமிழ்நாடு மட்டும் இல்ல, பிற மாநிலங்கள் வெளிநாட்டை சேர்ந்த பக்தர்கள் கூட கூட்டம் கூட்டமா காலங்காலமா வந்துட்டு தான் வராங்க. நீங்களுமே ஒரு முறை இந்த சமயபுரம் மாரியம்மனை தரிசனம் கண்டு கண்ணார கண்டு நீங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம்.
முந்து முந்தே நாயகனே முக்கண்ணார் தன் மகனே, கந்தனுக்கு முன் பிறந்த தொந்தி கணபதையே முன்னடவா. அம்மா சமயபுரத்தாளே சாம்பிராணி வாசகியே, சமயபுரே எல்ல விட்டு என் தாயே நீ வாருமம்மா. அம்மா புன்னை நல்லூர் வாழ்பவளே, முத்தெடுக்கும் மாரிகண்ணே, இந்நேரம் நான் அழைக்க எழுந்தோடி வாருமம்மா. திருவேற்காடமர்ந்தவளே கருணாக ரூபிணியே, கருணாக ரூபிணியே, கருமாரி தாயாரே, பாலன் உன்னை நான் அழைக்க ஏன் பத்தினியே வாரும் அம்மா. அம்மா கையேந்தி கேட்கிறனே கண் பார்க்க கூடாதா, மடியேந்தி கேட்கிறனே மனமிரங்கலாகாதா. தாயே இந்த ஏழையோட வாசலுக்கு நீ வருவேன்னு காத்திருக்கேன். இந்த ஏழையோட வாசலுக்கு நீ வருவேன்னு காத்திருக்கேன்.
சேலத்து மாரிகண்ணே, என் சேலத்து ராணியம்மா ஓடோடி வாருமம்மா. சாய்ந்தாய் நீ samayapuram, சாதித்தாய் கண்ணபுரம், கண்ணபுரே நாயகியே காரணார் சௌந்தரியே, காரணார் சௌந்தரியே நாரணார் தங்கையரே, இந்நேரம் நான் அழைக்க எழுந்தோடி வாருமம்மா. அம்மா கள்ளோதான் உன் மனது கரையலையோ எல்லளவும், இரும்போதான் உன் மனது உருகலையோ எல்லளவும். அம்மா கையேந்தி கேட்கிறனே கண் பார்க்கலாகாதா, மடியேந்தி கேட்கிறனே மனமிரங்கலாகாதா. இந்த ஏழையோட வாசலுக்கு நீ வருவேன்னு காத்திருக்கேன். தாயே உன் குழந்தை ஏழையுன்னா என் குறைய நீ கேட்டிடவும் மறுக்கிறியோ. அம்மா என்னதவும் செய்தேனோ உன்னாமம் உச்சரிக்க, என்னதவும் செய்தேனோ உன் பாதம் நான் தொழவே. உன் திருநீரே மறந்தெனக்கு, உன் திருப்பேரே உயிரெனக்கு. மக்களுக்கா பச்சையது பயிரத்தான் மடி மீது தான் சுமந்து பிள்ளவரம் தருபவளே நல்லவரம் தருபவளே. கும்பமிட்டு நாம் படைக்க மனதார நீ உண்ணு, நீ உண்ட படையலத்தான் மக்கள் எல்லாம் தான் உண்பா. கும்பமது படையலத்தான் நான் வேண்டிதான் கொடுக்க பிள்ளவரும் நீ தருவா. 5 2 7 பேரும் அக்காளும் தங்கையரும் இந்நேரம் நான் அழைக்க எழுந்தோடி வந்திடணும்.
என் மகமாயி வந்திறங்கு, என் மகராசி வந்திறங்கு, என் பத்தினியே வந்திறங்கு, என் உத்தமியே வந்திறங்கு, என் செல்லமே நீ வந்திறங்கு.
இந்த போதுமா? ஆ.
ஓம் சருங்கலமங்கல்யே ஸ்ரீ சர்வார்த்த சாதகே ஆத்தாளிங்கள் அபிராமவள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையற்கையில் கரும்பு வில்லும் பாச அங்குசமும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்குமில்லையே தேவி சமயபுரமாரியை தொழுவார்க்கு வாழ்வில் ஒரு தீங்குமில்லையே.